Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது யோகி பாபு நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன தூக்குதுரை படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு கிராமத்தில் ரொம்ப வருஷமா கோவில் திருவிழா நடக்காம இருக்கு. அதனால அந்த கோவில் திருவிழாவை இந்த வருஷம் நடத்தலாம்னு ஊர் மக்கள் பிளான் பண்றாங்க. அந்த சமயத்துல அந்த கோவிலுக்கு சொந்தமான அதிக விலை மதிப்புள்ள ஒரு கிரீடத்தை ஆட்டையை போட மூணு பேர் பிளான் பண்றாங்க. கடைசியா இவங்க அந்த கிரீடத்தை திருடினாங்களா இல்லையா, இதுல எப்படி யோகி பாபு உள்ள வராரு, யோகி பாபுக்கு நடந்தது என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை டென்னிஸ் மஞ்சுநாத் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல யோகி பாபு, இனியா, மொட்ட ராஜேந்திரன், பாலசரவணன், சென்றாயன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. யோகி பாபு இந்த படத்துல ஒரு சில காட்சிகள் வந்தாலும் அவரோட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணியிருக்காரு. அவர் பண்ற ஒரு சில காமெடி நல்லா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஒரு சில காமெடி நல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. பிஜிஎம் நல்லா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்துல சில காமெடி ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் இன்னும் ஒரு சில காமெடி சரியா ஒர்க் அவுட் ஆகல. படம் லேகிங்கா இருக்கு. படத்துல உள்ள கேரக்டர்ஸை ரைட்டிங்ல இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா இந்த படம் ஓரளவு நல்ல படமா வந்திருக்கும். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான காமெடி கலந்த ஹாரர் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.